அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நேற்று தமிழ்நாட்டில் ரெண்டு பிரதான கட்சிகளும் தங்கள் நிர்வாகிகளை சந்திச்சிருக்காங்க. அதாவது ஆடி மாதம் கடைசி நாளுமா எல்லாரும் தொண்டர்களை சந்திக்கணும்னு விரும்புனாங்களா என்னன்னு தெரியல.
ஆடி வெள்ளி.
ஆ ஆடி வெள்ளியில் ஒரு நல்ல நாள் அது, அதில் சந்திச்சிருக்காங்க. திமுகவில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டங்கிற பேரில் சந்திச்சாங்க. அதிமுகவில் செயற்குழு கூட்டங்கிற பேரில் சந்திச்சாங்க. ரெண்டு கூட்டத்திலையும் ஆனால் காரசாரமான விவாதங்களுக்கு பஞ்சமே இல்லை. வெளியில் பத்திரிகைகளில் வரல, ஆனால் வராத சில தகவல்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. அதைத்தான் இன்னைக்கு நம்ம நேயர்களோட பகிர்ந்துக்க போகிறோம். திமுக கூட்டத்தில் அவர் சிஎம் வந்து கடுமையான கோபத்தில் இருந்தார்.
ஆமாம் ஆமாம்,
அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் எல்லாரையும் கடுமையான வார்னிங் பண்ணி விட்டுருக்காரு. அதாவது உங்களை எல்லாரையுமே நான் வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இருபத்தி நாலு மணி நேரமும் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அமெரிக்காவுக்கு போனாலும் நான் உங்களை விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாராம்.
மானிட்டர். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி அதிமுக கூட்டத்தில் செயற்குழு கூட்டம் அமைதியாக முடிஞ்சுதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது ரெண்டு மாஜிகள் மல்லு கட்டிட்டாங்களாம். தெரியுமா உங்களுக்கு?
நம்ம தனி தனியாக, அதாவது நிர்வாகிகள் கூட்டம் தனியாக நடத்திருக்கு.
ஆ, இது முடிஞ்சிட்டு.
அப்போ எல்லாமே மாவட்ட செயலாளர், ஆமாம், மேலெல்லாம் மாவட்ட செயலாளர் இருந்திருக்கிறாங்க.
ஆமாம். ம் ஆ
முடிச்சுட்டு கீழே இறங்கி வந்தவங்க எல்லாம் டக்குன்னு ஒரு ஆர்குமெண்ட் ஆகிடுச்சு.
ஆ சரி சொல்லுங்க.
ஃபஸ்ட்டு இப்போ திமுகவை பார்ப்போமே. ஆமாம், திமுகவில் ஃபஸ்ட்டு சிஎம் தான்.
ஆ
சிஎம் ஏற்கனவே ஒரு ஃபாரின் போகிறது எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆமாம்.
பட் இந்த மீட்டிங் போட்டு நான் ஃபாரின் போகிறேன், கவனமாக இருங்க, என்னையே டென்ஷன் பண்ணாதீங்கன்னு சுருக்கமாக தெளிவாக சொல்லிட்டு போயிருக்கார்.
ம் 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 ம்
என்ன சொல்கிறாருன்னா, இங்கே இருக்க மந்திரிகள் யாருமே எம்எல்ஏக்களை சரியாக மதிக்கலை, சரியாக அவங்கள நீங்கள் கவனிச்சுக்கிறது இல்லை.
ம் ம் ம்
அதே மாதிரி ஒரு ஒன்றிய செயலாளர்கள் வரைக்கும், நகர செயலாளர் வரைக்கும் சிலர் வந்து அவங்களுக்கும் இவங்களுக்கும் பெரிய கேப் இருக்குது.
ம் ம் ம்
மந்திரிகள் வந்து தான் அப்படிங்கிற இதில் இருக்கிறீங்க, அது நல்லா இல்லை.
ம் ம்
சில மந்திரிகள் எல்லாம் யார் யார் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியும்.
ம்
பட் நான் யார் பேரையும் குறிப்பிட்டு சொல்ல எனக்கு சங்கடமாக இருக்குது, அதனால் நான் சொல்லலை.
ம் ம்.
ஆனால் தயவு செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு ஒரு இலக்கில் எல்லாம் ஒற்றுமையாக இருந்தால் தான் நல்லா இருக்கும்.
அதான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இரநூறு பிளஸ் அதை மெயினா சொல்லு.
ஆமாம், அதில் அதான் சொல்கிறார். அவர் என்ன சொன்னார்னா, சில இடங்கள்லாம் கடுமையாக நம்ம கட்சிக்காரங்க அதிருப்தியில் இருக்காங்கங்கிறது எனக்கு தெரியுதுங்கிறார்.
ஆ ம் ம்
ரொம்ப வருத்தமாக தான் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆளுங்கட்சியாக கிட்டத்தட்ட பெரிய ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் ஆளுங்கட்சியாக வந்திருக்கிறோம் நம்ம.
ம் ம் மூணு வருஷம் கடந்து போச்சு.
ஆமாம், போயிடுச்சு.
ம்
பட் இன்னும் நீங்கள் கவனிக்காமல் இருக்கிறீங்க, தொண்டர்களை கூட கவனிக்க மாட்டேங்கிறீங்க, சில மந்திரிகள் நிர்வாகிகளை கூட கவனிக்க மாட்டேங்கிறீங்களேன்னு வருத்தமாக சொல்லியிருக்காரு.
ம் இல்லை, பர்டிகுலராக சில இது நிர்வாகிகள் எல்லாம் புகார் சொன்னாங்களா, சில இடங்கள்ல கலைஞர் விழாவை கூட சரிவர கொண்டாடலாம், ஆளுங்கட்சியாக இருக்காங்க, பல்வேறு பதவி சுகங்களை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கவங்களே இதை கொண்டாடலன்ட்டு.
ஆ இல்லை, அதுதான் இப்போ என்ன பண்ணாங்கன்னா, முதல்லலாம் பார்த்தீங்கன்னா அமைச்சர் நேரு தான் வந்து முதன்மை செயலாளருங்கிறதுனால என்ன பண்ணுவாருன்னா, ஒவ்வொரு ஊர் பஞ்சாயத்தையும் அவர் தான் பார்ப்பார், போய் ஃபாலோ பண்ணுவார், பேசுவார்.
ம் ம். ம். ம்.
இப்போ அவங்க ஏற்கனவே என்ன பண்ணுறாருன்னா, நீங்கள் ஒரு டீம் போட்டிருக்காருல்ல, தங்கம் தென்னரசு, udhayanithi, அமைச்சர் நேரு, ஏவா வேலு அப்படிங்கிற அடிப்படையில், ஆமாம் udhayanithi, இவங்கெல்லாம் போட்டு ஒரு டீம் போட்டிருக்காருல்ல.
ஆ. ம். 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 udhayanithi. ம். ஆமா.
அந்த டீம்கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் எந்த கம்ப்ளைண்ட்னாலும் இனிமேல் அந்த குழு விசாரிக்கும், விசாரித்து அடுத்த கட்டமாக அவங்க என்கிட்ட கொண்டாடுவாங்க, நான் கடுமையான நடவடிக்கை எடுப்பேன், நீங்கள் நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது, நீங்கள் விசாரிச்சுட்டு விட்டுருவாங்கன்னு நினைக்காதீங்க, நான் கடுமையான நடவடிக்கை எடுப்பேன்னு ஒரு எச்சரிக்கையும் சொல்லியிருக்காரு.
ம். விசாரிக்க. ம். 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 ஆ.
அவருக்கு என்ன நல்லா தெரியுது, என்ன தெரியுதுன்னா சரியாக இல்லை, கீழ் லெவலில் திமுக தொண்டர்கள்ட்ட கடுமையான அதிருப்தி இருக்குங்கிறத முதல்வரே ஒத்துக்கிட்டாரு.
ம். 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 இருக்கு.
அப்படிதான் நம்ம சொல்லணும்.
ஒத்துக்கிட்டாரு. ம்.
அது ஒத்துக்கிட்டாரு. பட் அதை களையிறதுக்கு கடுமையான முயற்சிகளை அவர் வந்து இருக்குன்னு நினைக்கிறாரு.
ம். ம்.
பட் அவர் உடல்நலம் கருத்தில் கொண்டு அவர் என்ன சொல்றாரு, இப்போ போயிட்டு வந்து நான் கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம்.
ரெண்டாவது, இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா உளவுத்துறை வந்து டெய்லி ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகிகள் பற்றியும் அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள் செயல்பாடை பற்றி அவங்க ஏற்கனவே ரிப்போர்ட் போயிட்டு இருக்கு.
ம். ம். ம்.
அது சிஎம்கிட்ட தனியாக போய்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
நீங்கள் நிர்வாக ரீதியான சில ரிப்போர்ட்டுகள் இல்லாமல் கட்சி ரீதியாகவும் அவங்க எப்பயும் ஆளுங்கட்சிக்கு வந்து உளவுத்துறை சில ரிப்போர்ட் அனுப்பும், அந்த மாதிரி போகுது.
அனுப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. ம்.
பெண் டீமும் தனியாக பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் மாவட்ட செயலாளர் செயல்பாடு எப்படி, நீங்கள் யார் யார் பிரச்சனைக்குரியவர்கள், யார் அதிருப்தியில் இருக்காங்கன்னு அவங்களும் ஒரு பெரிய ரிப்போர்ட் அனுப்புகிறாங்க.
ஆ. ம். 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 ம்.
இந்த ரெண்டு ரிப்போர்ட்டையும் வச்சுட்டு இந்த போயிட்டு அமெரிக்க பயணத்துக்கு அப்புறம் சில முடிவுகள் நடவடிக்கை எடுப்பார் அப்படிங்கிறது மாதிரி தான் சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
அதனால் நேற்று மூ திமுக மீட்டிங் வந்து ஃபார்மல்னு சொல்ல முடியாது, ஒரு எச்சரிக்கை மாநாடு அப்படி தான் நம்ம சொல்லணும்.
ம். ஆ, எச்சரிக்கை கூட்டம்.
ஆமாம் ஆமாம் கூட்டம் எச்சரிக்கை மாநாடுன்னு சொல்ல முடியாது, எச்சரிக்கை கூட்டத்தை நடத்தி முடிச்சிருக்காரு.
கூட்டம்.
ஏடிஎம்கே நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான்.
ஆ.
சாதாரணமாக என்ன ஓபிஎஸ்ஸை பற்றி பேச போகிறாங்களா, சசிகலாவை பற்றி பேச போகிறாங்களான்னு பெருசாக எதிர்பார்த்தாங்க. அது பட்டு ஒன்றும் இல்லை.
இல்ல, நம்ம எதிர்பார்த்தா இந்த இதை பத்தி தான் பேச போறாங்கன்னு எதிர்பார்த்தா, ஆனா அதை பத்தியே அவங்க டச் பண்ணல.
ஆமாம், அதில் எடப்பாடி தெளிவாக அது யாருக்குமே வாய்ப்பு கொடுக்காம அவர் வந்து டக்குன்னு என்ன உறுப்பினர் சேர்க்கையை பற்றி பேசிட்டு டிசம்பரில் வந்து பொதுச்செயலாளர் வந்து பொதுக்குழு இருக்குது, பொதுச் செயலாளருக்கு எலெக்ஷனும் நடத்தி ஆகணுமா, வருஷத்துக்கு ஒரு முறை நீங்கள் வந்து பொதுக்குழு நடத்தணும், செயற்குழு நடத்தணும்னு சொல்லி பைலா இருக்குது.
கொடுக்க. ஆ. ம். பொதுக்குழு கூட்டம். ஆ. அப்படியா? ஆ.
இந்த பைலாவில் டிசம்பரில் வந்து உங்களுக்கு பொதுச் செயலாளர் தேர்தல் நடத்தணும்.
ம். ம்.
அதுக்கு முன்னாடி நீங்கள் நிர்வாக ரீதியான எலெக்ஷனை முடித்தி ஆகணும்.
ம். ம். ம்.
பகுதி செயலாளர், ஒன்றிய செயலாளர்கள்லாம் இருக்குல்ல, அப்படி ஒரு மாவட்ட செயலாளர், அதுக்கப்புறம் அவங்கெல்லாம் சேர்ந்து பொதுச் செயலாளர் நடத்துவாங்க.
ஆ. பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுப்பாங்க.
ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் மீட்டிங் அதெல்லாம் பேசியிருக்காங்க.
ம். ம்.
ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் யார் உறுப்பினர்கள் அதிகமாக சேர்த்துருக்குறாங்க, என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நிறையா சொல்லியிருக்காரு.
ம். ம்.
மீட்டிங் ஸ்மூத்தாக தான் நடத்தி முடிஞ்சிச்சுன்ட்டு நிர்வாகிகள் எல்லாம் வந்து என்ன பண்ணிட்டாங்க, கீழே வந்துட்டாங்க.
ம். ம்.
செயற்குழு உறுப்பினர்கள் மாவட்ட செயலாளர்கள் மேலே இருந்திருக்கிறாங்க.
ம்.
நீங்கள் வழக்கமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சீனியர்ஸ் எல்லாமே கீழே வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறப்போ டக்குன்னு வேலுமணி என்ன பண்ணியிருக்கிறாரு, பேசியிருக்காரு, பிஎம்கேயை வந்து நம்ம விட்டது தப்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம். தப்பு.
அதாவது ஆமாம், லோக்சபா தேர்தலில் நம்ம பிஎம்கே நம்மளுக்கு இருந்துருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்ல உடனே பிஎம்கேன்னு ஒன்று சொல்லிடுற கோவம் வந்துருச்சு சி வி சண்முகத்துக்கு.
அதாவது இந்த எலெக்ஷன்ல மக்களவை தேர்தல்ல. ஆ. ம். ம். <laughs> அது நம்ம தான் கோட்டை விட்டோம்.
அவர் அப்போ நாம தான் விட்டோன்னு இப்போ என்ன என்ன குறை சொல்கிறீங்களா, அப்போ நீங்கள்லாம் bjp நீங்கள்லாம் அப்படின்னு ஒரு விமர்சனம் பண்ண டக்குன்னு அவர் உடனே வேலுமணி வந்து எப்பயுமே ஒரு சாஃப்ட் நேச்சரு, டப்புன்னு சைலண்ட்டாக அவர் என்ன ஆகிட்டார், என்னென்ன நான் யாரையும் குறையெல்லாம் சொல்லலை, எனக்கு ரெண்டு அசைன்மெண்ட் கொடுத்தீங்க, ஒன்று தேமுதிக bjp, நான் நான் வந்து bjp நம்ம வேணான்னு முதல்ல முடிவு பண்ணிட்டு விட்டாச்சு.
ஆ. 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 ம். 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 ம்.
உடனே நான் தேமுதிகவை விடாப்பிடியாக பிடிச்சி நம்ம கொண்டாந்துட்டேன், பட்டு நீ கொண்டாண்டேன், எனக்கான விஷயங்களை நான் பண்ணி கொடுத்துட்டேன்.
கொண்டாந்துட்டேன். நான் பிடிச்சு கொண்டாந்துட்டேன்.
பட் நீங்கள் பிஎம்கேயை பொறுத்த வரைக்கும் நம்ம விட்டுட்டோமே, அது விட்டதுனாலன்னு சொன்ன நான் பொதுவாக சொன்னமே ஒழிய உங்களை நான் க தனிப்பட்ட முறையெல்லாம் சொல்லலைன்னா நீங்கள் அதில் வந்து இல்லை.
ம். ம்.
ஆனாலும் மனசு வந்து இவர் யார், c.v.
ம்.
shanmugam தாட்டு போட்டுன்னு குதிச்சிருக்கிறாரு.
இல்ல, அவரே ஒரு டென்ஷன் பார்ட்டி.
ஆமாம் ஆமாம், டென்ஷன் பார்ட்டி. அவர் என்ன பண்ணிட்டாரு, சத்தம் போட்டுருக்கிறாரு.
ஆ.
சத்தம் போட்டு உடனே அமைதியாக நீங்கள் அவர் அவருக்கு வேலுமணியோட தங்கமணி ரொம்ப க்ளோஸ்.
ம்.
யாருக்கு?
சிவி.
சிவிஎஸ்க்கு.
ஆமா.
சிவிஎஸ்க்கு அப்புறம் தங்கமணி என்ன உட்காருங்கண்ணே அப்புறம் அப்படியே உட்காந்துட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
பட் இந்த விஷயமே வந்து யாரும் எதிர்பார்க்கல, எடப்பாடியே எதிர்பார்க்கலையா.
ம்.
அப்போ எடப்பாடி டக்குன்னு என்ன பண்ணிட்டார் அவர், அவருக்கு மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம் தானே.
ம். ம்.
ஏன்னா அவர் எதிர்பார்த்தது எதிரிகள் தான் அவருக்கு.
<laughs> ரெண்டு பேருமே எதிரிகள் தான், ரெண்டு பேருமே போடட்டும் அப்படின்னு அவரும் இருந்திருக்காரு.
அவர் நினைச்சது இவங்கெல்லாம் சேர்ந்து நம்மளை நீங்கள் சசிகலா மேட்ரு ஓபிஎஸ் மேட்ரு பெருசாக்குவாங்கன்னு பார்த்தேன், கடைசி இவங்களுக்குள்ளேயே சண்டை ஆயிடுச்சா நல்லதுனாங்கிற மாதிரி அவர் சந்தோஷப்பட்டுட்டு அவர் சமாதானப்படுத்துகிற மாதிரி எந்திரிச்சு, இல்லை இல்லை தனிப்பட்ட முறையில் யாரும் யாரையும் விமர்சனம் பண்ணக்கூடாது, நான் வந்து பொதுவாக நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக நம்ம ஒரு மெகா கூட்டணி நம்ம அமைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரெண்டு மூணு ஆப்ஷன்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காரு.
ஆ. ஆ. <laughs> ஆ. ஆ. ம். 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 ம்.
அவர் என்ன சொல்கிறாரு, காங்கிரஸுக்கு ஈக்குவலாக சட்டசபை எலெக்ஷனில் திருமாவளவன் சீட்டு கேட்பார்.
ம். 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 ஆ.
காரணம் என்னென்னா அவர் வந்து ஒவ்வொரு தொகுதியிலையும் கணிசமான வாக்குகள் வச்சிருக்காரு.
ம். ம். ம்.
ஒரு இரநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வந்து விடுதலை சிறுத்தைகள் கணிசமான வாக்குகளோடு இருக்காங்க.
ம். ம்.
அதனால் அவர் காங்கிரஸுக்கு ஈக்குவலாக கேட்பார், ஆனால் கண்டிப்பாக திமுக கொடுக்காது.
ம். ம். ம்.
ஸோ திருமாவளவன் அங்கே கண்டிப்பாக இருக்க மாட்டார், அவன் வெளியேற போகிறாரு.
வெளியேற போறாரு. ஆ.
அதனால் நம்மளுக்கு கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நமக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ம். ம்.
அதனால் நமக்குள்ள சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் தூக்கி போட்டுட்டு நம்ம எல்லாம் ஒத்துமையாக இருக்கணும்.
ம். ஏன்னா திரும்ப வந்து bjp பாமக இருக்க இடத்துக்கு போக மாட்டாரு, அதுல உறுதியா இருக்காரு.
போக மாட்டார். ஆமாம்
அப்போ அவர்களுடைய ஒரே வாய்ப்பு வந்து அதிமுக தான்.
ஆமாம், நீங்கள் அது வந்து அந்த அந்த பாயிண்ட்லேயே இருக்கார் எடப்பாடி. கண்டிப்பாக நம்மளுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்பிட்டு இருக்காரு.
இல்ல, அவரு மக்களவை தேர்தலே திரும்ப எதிர்பார்த்தாரு எதிர்பார்த்தாரு திரும்ப அல்லது காங்கிரஸ் ரெண்டுல ஏதாவது ஒருத்தவங்க வருவாங்க அப்படின்னு தான் கடைசி வரைக்கும் இடம் போட்டு வச்சிருந்தாங்க, துண்டு போட்டு வச்சிருந்தாங்க.
ஆ எதிர்பார்த்தாரு இல்லை எதிர்பார்த்தார்ல இல்லை. நீங்கள் அந்த ஸ்வீட் பாக்ஸ் பிரச்சனையும் ஒன்று இடையில வந்தது.
இது ஆமா ஆமா.
என்ன வந்ததுன்னா, எடப்பாடி என்ன நினச்சிட்டாரு, நீங்கள் வந்து லோக்சபா தேர்தலில் ஏகப்பட்ட ஸ்வீட் பாக்ஸ் செலவு பண்ணிட்டோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்மளுக்கு பற்றாக்குறை ஆயிருங்கிறதுனால வேண்டாம் அப்படின்னு அவர் அதில் வந்து பெரிய முக்கியத்துவம் கொடுக்காதனால அதை சில கட்சிகள், அதாவது குறிப்பாக சொல்லணும்னா திருமாவளவன் காங்கிரஸ் கூட அதில் கூட கொஞ்சம் ஒதுங்கி நின்றுட்டாங்க.
ம் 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 ஆ ம் ம் ம்
பட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கணிசமான ஸ்வீட் பாக்ஸை நம்ம கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்கார் எடப்பாடி. அந்த நம்பிக்கையில் தான் அவர் நேற்றும் சொல்லியிருக்காரு.
ம் ம்
என்ன சொல்லியிருக்காரு, பெரிய ஒரு கூட்டணியை நம்ம அமைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ம்
பட் இதெல்லாம் சாத்தியமா இல்லையாங்கிறது அப்புறம்தான்.
ம்
அது முக்கிய, சண்டை போடாமல் இருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்மளுக்கான விஷயம் அப்படின்னு சொல்லி தான் அனுப்பியிருக்கிறாரு எடப்பாடி.
ம் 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 எடப்பாடி. இது போன்ற அரசியல் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள etamilnews உடன் இணைந்திருங்கள். நான் உங்கள் தாஸ்.
நான் நான் செந்தில்வேல். நன்றி, வணக்கம்.